ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஆச்சாரியார் திருவடிகளே சரணம். அடியேன் எஸ் நந்தகுமார், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக பக்தர்களை சந்திப்பதில் அடியேன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலி ஸ்ரத்தையான பக்தி இருந்தால் எப்படி பகவான் நமக்கு காட்சியளிப்பார் என்பதை விளக்கும் ஒரு எளிய கதைதான் இந்த காணொலியிலே வருகிறது. இந்த காணொலி அதைத்தான் தாங்கி வருகிறது. வாருங்கள், இந்த கதையிலே ஸ்ரத்தையான பக்தி பூண்டிருந்த ஒருவரால் எப்படி பக்தரை நேராக, அதாவது பகவானை பக்தர் ரூபத்திலே அவர் எப்படி தெளிவாக ஸ்ரத்தையாக இருந்த காரணத்தால் பகவானை நேரடியாக தரிசித்தார் என்று காண்போம். ஒரு ஊரிலே ஒரு உபன்யாசகர், ஒரு பிராமணர், நிறைய ஆலயங்களிலும் பக்தர்களுடைய இல்லங்களுக்கும் சென்று உபன்யாசம் வழங்கும் ஒரு பிராமணர் வாழ்ந்து வந்தார். அவரது தொழிலே உபன்யாசம் புரிவதுதான். குறிப்பாக பாகவதத்தை பரப்புவதுதான், உபன்யாசங்கள் வாயிலாக பாகவத பிரச்சாரம் செய்வதுதான் அவருடைய தலையாய வேலை. அதுதான் அவருடைய தொழிலே. அதைத்தான் அவர் தெளிவாக செய்து வந்தார். அந்த வகையிலே ஒரு நாள் ஒரு மங்களகரமான ஒரு ஏகாதசி நாளிலே ஒரு பக்தர் வீட்டிலே இந்த பாகவத உபன்யாசம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. அங்கே அந்த உபன்யாசம் நடைபெறும் அந்த இல்லத்தரசியும் அவருடைய கணவரும் மிகுந்த ஆனந்தமடைந்து தங்களுடைய உற்றார் உறவினர்கள் ஏனைய பல பக்தர்களையும் அந்த உபன்யாசத்திற்கு அழைக்கின்றனர். உபன்யாசமும் குறித்த நேரத்தில் துவங்கப்படுகிறது. மாலை பொழுதிலே அங்கே பல பக்தர்கள் வந்துவிட்டனர். அந்த உபன்யாச நாளிலே இவர்களுடைய இல்லம் விழாக்கோலம் பூண்டிருந்த காரணத்தினால் அங்கே மாலை வேளையிலே பக்தர்கள் வரப்போகிறார்கள். காலையிலிருந்தே அந்த இல்லம் விழாக்கோலம் பூண்டிருந்தது. அந்த வழியிலே ஒரு திருடன் வழிப்போக்கனாக போய்கொண்டிருந்தான். அவனுடைய தொழிலே திருடுவதுதான்.
மற்றவர்களுடைய பொருளை திருடிதான் பிழைப்பையே நடத்தி வந்தான். அந்த வகையிலே வழிப்போக்கனாக அந்த இல்லத்திலே அந்த இல்லத்தை தாண்டி அவன் செல்ல வேண்டியது இருந்தது. இந்த இல்லத்தை பார்த்தவுடனே அவனுக்கு ஏதோ ஒரு ஈர்ப்பு சக்தி வந்துவிட்டது. இன்றைய தினம் இந்த வீட்டில்தான் நாம் கொள்ளையடிக்க வேண்டும், இந்த வீட்டில்தான் திருட வேண்டும் என்று முடிவு செய்து விட்டான். முடிவு செய்துவிட்டு அந்த வீட்டை நன்றாக நோட்டமிட்டு கொண்டிருக்கிறான். எப்படி திருடுவது, எப்படி வெளியேறுவது, இது போன்ற நுணுக்கங்களை எல்லாம், அந்த வீட்டினுடைய வாயிற் கதவுகள் எங்கெங்கே இருக்கின்றன, இது போன்ற பல தகவல்களை அங்கே சேகரித்து விட்டு மாலை வேளையிலே பக்தர்கள் வருவதற்கு முன் அந்த வீட்டினுடைய ஒரு பகுதியிலே சென்று ஒளிந்து கொள்கிறான். இரவு வந்தவுடன் அந்த வீட்டிலிருந்து திருடி விட்டு நாம் தப்பித்து விட வேண்டும் என்பதுதான் அவனுடைய முடிவு. ஒரு கதவிற்கு பின்னாடி அவன் சென்று அந்த திருடன் ஒளிந்து கொள்கிறான். மாலை நேரம் செல்ல செல்ல பல பக்தர்கள் அங்கே வந்து சேர்ந்து விட்டார்கள். இந்த திருடனுக்கு தெரியாது இங்கே பாகவத உபன்யாசம் நிகழப்போகிறது என்பது அந்த திருடனுக்கு தெரியாது. அவன் போட்ட கணக்கு, இந்த இல்லத்திலே நாம் நுழைந்து ஒரு இடத்தில் ஒளிந்து கொண்டு இரவு நேரத்திலே திருடிவிட்டு தப்பித்து விட வேண்டும் என்பதுதான். இந்த கதவின் பின்னாடி ஒளிந்து கொண்டு விட்டான். பாகவத உபன்யாசம் கேட்பதற்கு பல பக்தர்கள் அந்த இல்லத்திற்கு மாலை பொழுது நெருங்கி, அதாவது மாலை பொழுதில் இரவு துவங்க இருக்கிறது, பல பக்தர்கள் வந்து சேர்ந்து விட்டார்கள். இரவிலே தான் இங்கே உபன்யாசம் நள்ளிரவு வரை நடைபெறும். பல பக்தர்கள் வந்து சேர்ந்து விட்ட காரணத்தினால் இந்த திருடனுக்கு பயம் வந்து விட்டது. நாம் இன்றைய தினம் இந்த வீட்டில் திருட முடியாது, பல நபர்கள் இங்கு வந்து விட்டார்கள் என்று பயந்து விட்டான். இவன் தப்பிக்கவும் முடியாது. காரணம், பல பக்தர்கள் அந்த வீட்டு இல்லம் முழுவதும் நிரம்பி விட்டார்கள். இவன் ஒளிந்து கொண்டு பயந்து கொண்டு ஒளிந்து கொண்டு இருக்கிறான். இந்த பக்தர்கள் எப்போது செல்கிறார்களோ அப்போதுதான் இந்த வீட்டிலிருந்து நான் வெளியே செல்ல முடியும். இந்த இல்லத்தில் வீட்டிலே திருடாவிட்டாலும் பரவாயில்லை, எப்படியாவது தப்பித்து விட வேண்டும். ஆனால் அது இப்பொழுது முடியாது. இந்த பக்தர்கள் ஏதோ நிகழ்ச்சிக்காக தான் இங்கே வந்துள்ளார்கள் என்பதை புரிந்து கொண்டான். இவர்கள் அனைவரும் வெளியேறியவுடன் நாம் இந்த இல்லத்தில் இருந்து தப்பித்தால் போதும் என்று மனதிலே நினைத்து கொண்டு ஒளிந்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது இந்த உபன்யாசகர் பிராமணரும் அங்கே வந்து சேர்ந்தார். குறித்த நேரத்தில் பாகவத உபன்யாசமும் தொடங்கிற்று. அனைவரும் ஆவலாக இந்த பாகவத உபன்யாசத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். இது தொடர்ச்சியாக நடைபெறும் பல நாட்கள் இந்த பாகவத உபன்யாசம். அன்றைய தினத்திற்கான தலைப்பிலும் அன்றைய தினத்தினுடைய உபன்யாசத்திலும் எது முக்கிய கருத்தாக இடம்பெறுகிறது என்றால், பகவானுடைய லீலைகளை சுட்டி காட்டி அவர் அணிந்திருந்த ஆபரணங்களை குறித்த விளக்கம்தான். அவர் அணிந்திருந்த வைர வைடூரிய ஏனைய பல பொக்கிஷ உயர் ஆபரணங்கள், அவர் அணிந்திருந்த அந்த ஆபரணங்களை குறித்துத்தான் அந்த பாகவத உபன்யாசத்தில் பல கருத்துக்கள் இடம்பெறுகிறது. பகவானுடைய அந்த தேஜஸை குறித்தும் அவருடைய அந்த ஆபரணங்கள் குறித்தும் தான் அந்த பிராமணர் தெளிவாக பக்தர்களிடம் விளக்கி கொண்டுள்ளார். இந்த உபன்யாசத்தை கேட்டவுடனே இந்த திருடனுக்கு எப்படியாவது இந்த ஆபரணங்களை கொள்ளையடித்து விட வேண்டும் என்கிற ஒரு ஆசை வந்துவிட்டது. அவன் இது இது பாகவத புராண கதை என்பது அவனுக்கு புரியவில்லை. இது ஏதோ நிஜமாகவே பகவான் வந்து இங்கே காட்சி புரிந்து கொண்டிருக்கிறார், இங்கே வந்து அவர் ஆபரணங்கள் அணிந்திருக்கிறார், இதை எப்படியாவது நாம் கொள்ளையடித்து விட வேண்டும். இவன் அந்த திருட்டு புத்தி பகவானுடைய ஆபரணத்தை கொள்ளையடிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இருக்கிறது. ஆனால் அந்த திருடன் எப்படி பகவானை நேரடியாக கண்டான் என்பதை இந்த காணொலியிலே நாம் கதையாக விளக்கி கொண்டுள்ளோம். அதுதான் இந்த கதையினுடைய மைய கருத்து. ஆனால் பக்தர்கள் பக்தர்களுக்கு இது ஆவலாக இருக்கும், மேற்கொண்டு என்ன நடந்தது என்பதை அறிந்து கொள்ள. பாகவத உபன்யாசமும் அன்றைய தினம் முடிந்தது. வழக்கம் போல உபன்யாசத்தை முடித்துவிட்டு, அதாவது பகவானுடைய தேஜஸும் பல லீலைகளையும் பகவானுடைய ஆபரணங்கள் ஐஸ்வர்யங்கள் குறித்தும் அன்றைய உபன்யாசத்தை தெளிவாக பக்தர்களிடம் விளக்கிவிட்டு உணவும் எடுத்துக்கொண்டு விட்டு இந்த பிராமணர் அவரது இல்லத்திற்கு கிளம்புகிறார். அவர் இல்லத்திற்கு நோக்கி செல்லும் வழியில் ஒரு காடு போல ஒரு பகுதியும் உண்டு. அதை கடந்துதான் அவர் செல்ல வேண்டும். இந்த திருடன் அந்த பிராமணரை அவருக்கு தெரியாமலே பின்தொடர்கிறான். அந்த காட்டு வழியில் அந்த பிராமணர் செல்லும் போது அவரை இடைமறிக்கிறான். இடைமறித்த உடனே பிராமணருக்கு புரிந்துவிட்டது, இவன் நம்மிடம் இருக்கும் ஏதோ பொருட்களையோ அல்லது பணத்தையோ கொள்ளையடிக்க வந்தவன் என்பது தெளிவாக அவருக்கு புரிந்துவிட்டது. அவர் கையெடுத்து நமஸ்கரிக்கிறார், நமஸ்காரம் செய்கிறார் அந்த திருடனுக்கு. தம்பி, என்னிடம் நீ எதிர்பார்க்கும் அளவு அதிக பொருளோ பணமோ இல்லை. நான் அன்றாடம் உபன்யாசம் செய்து அங்கே கிடைக்கும் சிறு தொகையை வைத்துத்தான் என்னுடைய பிழைப்பை நடத்துகிறேன். என்னிடம் இருக்கும் இந்த சல்லிக்காசையும் நீ திருடி கொண்டு சென்று விட்டால் என்னுடைய குடும்பம் மிகப்பெரிய இன்னலுக்கு ஆளாகக்கூடும். அதலால் தயவு செய்து என்னை விட்டுவிடு, என்னிடம் பெரிதாக ஒன்றும் இல்லை என்று மன்றாடுகிறார்.
அந்த திருடன் அவரிடம் சொல்கிறான், ஐயா, உங்களிடம் இருக்கும் சல்லிக்காசை கொள்ளையடிப்பதற்கோ திருடுவதற்கோ நான் வரவில்லை, அது எனக்கு வேண்டாம். உங்களுடைய பொருளோ பணமோ எனக்கு வேண்டாம். ஆனால் எனக்கு தேவையானது, நீங்கள் அந்த உபன்யாசத்தில் கூறினீர்கள் அல்லவா, பகவானுடைய ஆபரணங்கள், பகவான் அணிந்திருக்கும் அந்த பொக்கிஷத்தை தான் நான் திருடப் போகிறேன். ஆதலால் அவர் எங்கிருக்கிறார், அவரை எப்படி தரிசிப்பது, அவரை நான் கண்டிப்பாக பார்க்க வேண்டும், அந்த ஆபரணங்களை கொள்ளையடிக்க வேண்டும், அதற்கு நீங்கள் எனக்கு வழிகாட்டுங்கள் என்று அவரை உறுதியாக பிடித்துக் கொள்கிறான். இவருக்கு புரியவில்லை, இவன் பித்து பிடித்தவன் போல அலைகிறானே, பகவானுடைய ஆபரணங்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்று பைத்தியகாரத்தனமாக முடிவெடுத்துள்ளானே, இவனை எப்படி திசை திருப்புவது? இவன் இதை வந்து நாம் சுட்டி காட்டவில்லை என்றால் நம்மை இவன் விடுவதாக இல்லை. ஆதலால் ஏதோ நம்மை இவனை இவனிடமிருந்து நாம் தப்பிக்க வேண்டும். ஆதலால் இவர் ஏதோ ஒரு காரணத்திற்காக அவனை அவனிடம் ஒரு பொய் சொல்லி தப்பித்தால்தான் இவனிடமிருந்து தப்பிக்க முடியும். அதனால் என்ன சொல்கிறார் என்றால், அதோ அந்த புல்வெளி தெரிகிறதே, அந்த இடத்தில்தான் பகவான் தினமும் பசுக்களை மேய்க்க வருவார். காலையிலே ஒரு ஒன்பது பத்து மணி வாக்கிலே நீ அங்கு சென்று சேர்ந்தால் அவரை கண்டிப்பாக தரிசிக்கலாம். அவர் பசுக்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு அங்கே வந்து மேய்ப்பார். கிருஷ்ண பகவான் அங்கே வருவார். நீ அவரிடம் அவர் அணிந்திருக்கும் ஆபரணங்களை எல்லாம் அங்கே கொள்ளையடிக்க முடியும் என்று கூறிவிட்டு அவனிடமிருந்து தப்பித்து விடுகிறார். அவனும் மிகுந்த பேராவலுடன் இவருக்கு நன்றி தெரிவித்து விட்டு இவரை அனுப்பி விடுகிறான். இந்த பிராமணரும் சென்று விடுகிறார். மறுநாள் காலை வேளையில மிகுந்த ஆவலுடன், அதாவது தற்போதைய உத்தரப்பிரதேச மாநிலத்திலே அமைந்திருக்கும் அந்த கோவர்தனகிரி அந்த மலையை சுற்றி பகவான் நிறைய லீலைகள் புரிந்தார். அந்த மலையை தூக்கினார். அங்கே பிருந்தாவனத்திலும் அவர் மதுராவிலும் அந்த கோவர்தனத்திலும் அவர் புரிந்த லீலைகள் எண்ணற்ற லீலைகள். அங்கேதான் இந்த கதை நடைபெற்றதாக ஐதீகம். அப்போது மிகுந்த ஆவலுடன் பகவானை பார்ப்பதற்காக இவன் அமர்ந்து கொண்டிருக்கிறான். இவன் திருடன் என்பதை கூட மறந்துவிட்டான். அவர் எப்போது வருவார், எப்போது வருவார், எப்பொழுது வருவார், அவரை எப்பொழுது பார்ப்பது என்ற ஒரே சிந்தனையுடன் இவன் அமர்ந்திருந்த காரணத்தினால் பகவான் இவனுக்கு காட்சியளித்தார். யாருக்கு காட்சியளித்தார்? இவனுடைய, அதாவது இவனுடைய எண்ணம் தவறுதலாக இருந்தாலும் அந்த எண்ணம் அங்கே மறைந்து விட்டது. பகவானை தரிசிக்க வேண்டும் என்ற அந்த ஸ்ரத்தையான நோக்கத்துடன் அவன் அமர்ந்திருந்த காரணத்தினால் அவன் ஒரு பக்தனாகவே அங்கே மாறிவிட்டான். பகவானும் அங்கே வந்தார், இவனுக்கு காட்சி அளித்தார். ஆம், பசுக்களை மேய்ப்பதற்காக பகவான் அங்கே பசுக்களை அழைத்து கொண்டு வருகிறார். அவர் அணிந்திருந்த ஆபரணங்கள் அனைத்தும் ஜொலிக்கின்றன. அவருடைய முகத்தை பார்த்தவுடனே சாஷ்டாங்கமாக அவருடைய காலில் இந்த திருடன் விழுந்து விட்டான். அவரை வணங்குகிறான்.
வணங்கிய உடனேயே இவன் வந்த நோக்கம் பகவானுக்கு தெரியும் அல்லவா? நம்மை படைத்தவர், நம்மை ஆழ்ந்து ஆண்டு கொண்டிருப்பவர், அவருக்கு தெரியாதா? இவன் இவனுடைய எண்ணம் புரிந்து விடுகிறது. நீ எதற்காக என்னை காண வேண்டும் என்று ஆவல் கொண்டிருந்தா எனக்கு தெரியும். இந்த என்னுடைய ஆபரணங்கள் எல்லாம் என்னுடைய ஆபரணங்களை எல்லாம் கட்டிக்கொள் என்று தன்னுடைய ஆபரணங்களை எல்லாம் கட்டி அந்த திருடனிடம் அவர் கொடுக்கிறார். கொடுத்த உடனேயே இவனுக்கு பகவானை விட்டு பிரிவதற்கு மனம் இல்லை. ஒரு மூட்டையாக அதை கட்டி அங்கே வைத்து விடுகிறான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எனக்கு இதைவிட உங்கள் அருகிலே இருப்பதுதான் மிகுந்த ஆனந்தம் தருகிறது. ஆதலால் இந்த பொக்கிஷங்கள், இந்த ஆபரணங்கள் எனக்கு தேவையில்லை, உங்கள் அருகில் இருக்கும் பாக்கியத்தை கொடுங்கள் என்று பகவானிடம் வேண்டிக் கொள்கிறான். பகவான் சற்று நேரத்தில் அங்கிருந்து மறைந்து விடுகிறார். அந்த இவனுக்கு காட்சியளிப்பதிலிருந்து மறைந்து விடுகிறார். இவன் கண்ணிலே கண்ணீர் வருகிறது, அது ஆனந்த கண்ணீராக வருகிறது. இருப்பினும் இவனுடைய காட்சியிலிருந்து பகவான் மறைந்து விட்ட காரணத்தினால் அந்த ஆபரணங்களுடைய அது கட்டப்பட்ட அந்த சுமையை மூட்டையை தூக்கி கொண்டு கிளம்புகிறான். அப்போதும் பகவான் நம்மை விட்டு பிரிந்து விட்டாரே, அவரிடம் தொடர்ச்சியாக நாம் அவருடைய அருகில் இருக்கும் அந்த ஒரு ஆனந்தத்தை நாம் தொடர்ந்து பெற முடியவில்லையே என்கிற ஏக்கம் அவனுடைய மனதில் உண்டு. நேராக அந்த பிராமணர் வீட்டுக்கு செல்கிறான். அங்கே கதவை தட்டுகிறான். இந்த பிராமணர் கதவை திறக்கிறார். அவர் வெளியே வருகிறார். அந்த பாகவத உபன்யாசகர் வெளியே வருகிறார். இவனை பார்த்த உடனே அவருக்கு மிகப்பெரிய பயம் வந்து விட்டது. ஏனென்றால் நாம் தவறுதலாக ஏதோ பொய் சொல்லி இவனை வழி அனுப்பி விட்டோமே, இவன் இப்போது மறுபடியும் நம்முடைய வீடு தேடியே வந்து விட்டானே என்று அவருக்கு ஒரு பெருத்த அதிர்ச்சி. அங்கே அவர் கதவை திறந்தவுடன் இவன் அந்த மூட்டையை அங்கே வைக்கிறான். அந்த மூட்டையில் ஆபரணங்கள் இருப்பது இந்த பிராமணருக்கு தெரியாது. அந்த மூட்டையை இந்த திருடன் விரித்து காட்டியவுடன் அந்த ஆபரணங்களை பார்த்து அவருக்கு மயக்கமே வருகிறது. இவ்வளவு பெரிய ஆபரணங்களை இவன் எங்கே கொள்ளையடித்தான்? இவ்வளவு விலை உறைந்த ஆபரணங்கள் எப்படி இவனுக்கு கிடைத்தது என்று அவர் ஆச்சரியப்படுகிறார். அப்போது அவனிடம் கேட்கிறார், தம்பி, இதையெல்லாம் எங்கே கொள்ளையடித்த, எப்படி கிடைத்தது என்று. அவன் விளக்கம் கூறுகிறான், இது பகவான் எனக்கு கொடுத்தது, நான் கொள்ளையடிக்கவில்லை என்கிறான். இந்த பிராமணர் அதை நம்பவில்லை. எப்படி நீ பகவானை பார்த்தா, எப்படி பகவானிடமிருந்து நீ இவை அனைத்தையும் பெற்றாய் என்றால் அப்போது அனைத்தையும் விளக்குகிறான். அந்த பிராமணருக்கு அப்போதுதான் இவனுடைய ஸ்ரத்தையான பக்தி புரிகிறது. உன்னுடைய பங்கு இதோ, ஏனென்றால் நீதானே எனக்கு வழிகாட்டினாய், எப்படி பகவானுடைய ஆபரணங்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்று நீதான் எனக்கு வழிகாட்டினாய், ஆதலால் இந்த ஆபரணங்களை நேர்மையாக நான் உன்னுடைய பங்கை உனக்கு வழங்க வேண்டும், ஆதலால் இந்த பங்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அவரிடம் இவன் கட்டளையிடுவது போல கூறுகிறான். அவர் மெய்மறந்து சிலிர்த்து விட்டார். ஒரு திருடன் அவனுடைய தொழில் திருடுவதாக இருந்தாலும் அவனுடைய bhakti ஸ்ரத்தையாக இருந்த காரணத்தினால் அன்றிலிருந்து அவன் திருட்டு தொழிலையும் விட்டுவிட்டான். பகவானை நேரடியாக தரிசிக்கும் அந்த பாக்கியம் அவனுக்கு கிடைத்தது. காரணம் அவனுடைய ஸ்ரத்தையான bhakti தான். ஆதலால் நாம் ஸ்ரத்தையான bhakti பூண்டிருந்தால் நம்மிடம் இருக்கும் அனைத்து தீய பழக்கங்களும் பகவானுடைய கருணையிலாலே அவை அனைத்தும் நம்மை விட்டு அகன்றுவிடும். ஆனால் ஸ்ரத்தையான ஒரு bhakti நம்முடைய மனதிலே என்றுமே இருந்தால் பகவான் நமக்கு அருள் புரிவார் என்பதுதான் இந்த கதை தெளிவாக நமக்கு விளக்குகிறது. ஆதலால் அனைத்து பக்தர்களும் பக்தியில் ஸ்ரத்தையாக இருங்கள். பகவான் நிச்சயம் நமக்கு பேரருள் புரிவார் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இத்துடன் இந்த கதையை தாங்கி வந்த bhakti குறித்த இந்த கதையை தாங்கி வந்த காணொலி நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம்.